இன்று காலை முகநூலில், அதாவது ஃபேஸ்புக், ஒருவர் பதிவிட்டிருந்தார். அது ஒரு வருத்தமான செய்திதான். அது என்னவென்றால், திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோயில், நேற்று கூட இந்த மருந்தீஸ்வரர் கோயில் பற்றி ஒரு பதிவு செய்துள்ளேன். அந்த கோயிலில் வேலை பார்த்தவர் கோபுரத்தில் மேல் ஏறி சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அது ஒரு கான்ட்ராக்ட் வேலைதான், அப்படித்தான் கொடுப்பார்கள். அப்படி அவர் கோபுரத்தின் மேல் மேலே ஏறி நின்று அவர்கள் சுத்தம் செய்த பொழுது தவறுதலாக அவர் கீழே விழுந்து மரணம் அடைந்தார் என்பதுதான் செய்தி. இது ஒரு வருத்தமான விஷயம்தான். இதற்கு உடனே என்னென்ன வேலை நடக்கும் என்றால், அந்த கான்ட்ராக்டரை பிடிப்பார்கள், போலீஸ் வரும், கோவில் நிர்வாகத்திடம் கேட்பார்கள். எல்லாம் விசாரணை முடிந்து அறிக்கை இந்து அறநிலையத்துறைக்கு அனுப்புவார்கள். ஆனால் இவர் ஏன் இறந்தார், எப்படி இறந்தார், எதற்காக இறந்தார் என்ற கேள்விகள் வரும். இதற்கு காரணம் யார்? அந்த கான்ட்ராக்டரா, அல்ல கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சிவன் சிலையா, அல்லது தானேவா? என்ன காரணம்? ஒருவர் மரணத்திற்கு காரணம் தானாகத்தான் இருக்க முடியும். அது தற்செயலாக நடந்தாலும் அவளது வேண்டுமென்றே யாரும் விழமாட்டார்கள். பலர் எளிதாக அவருடைய தலைவிதி முடிந்துவிட்டது என்றுதான் சொல்வார்கள். அவன் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும். அந்த உயரமான கோபுரத்தில் ஏற எதற்கு இவன் ஏறி வேலை செய்ய வேண்டும்? இப்படியெல்லாம் பேச்சுக்கள் வரும். அவனைத்தான் குற்றம் சொல்வார்கள். ஆனால் அவனுடைய அஜாக்கிரதையும் அவனுடைய இழப்பையும் யாரும் பெரிதாக பேச மாட்டார்கள். மரணம் போய்விட்டது. ஒருவன் அவ்வளோ உயரத்தில் இருந்து கீழே விழுந்தால் அது ஒன்றும் மிகப்பெரிய கோபுரமும் இல்லை, நான் சென்று வந்துள்ளேன். இது அவனுடைய தற்செயலாக நடந்ததாகத்தான் நான் சொல்வேன்.
ஏதோ கால் இடறி விழுந்திருக்கும் அல்லது அவனுடைய பிடிமானம் கைவிட்டிருக்கும், அவனுடைய பிடிமானம் சரியாக இருந்திருக்காது, தவறி விழுந்து விட்டான். அதை அது அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு காரண காரியத்தை சொல்லக்கூடாது, சொல்வது தவறு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் தற்செயலாக நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு எல்லோரும் காரண காரியத்தை சொல்வார்கள். இதுதான் மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது. ஏன், எப்படி, எதற்கு என்று யாரும் சிந்திப்பது இல்லை. அதுதான் ஒரு வருத்தமான செய்தி. ஏதோ கோபுரத்தில் மேல் ஏறி ஏதோ வேலை செய்தான், தவறுதலாக தற்செயலாக கீழே விழுந்து மரணம் அடைந்து விட்டான், அவ்வளவுதான். ஒரு அதிர்ச்சி தான். அந்த அதிர்ச்சியில்தான் அவன் இறந்திருப்பான். வேறு எதுவும் காரணமாக இருக்க முடியாது. உடற்கூறு ஆராய்ச்சி செய்தாலும் அங்கே திடீரென்று அவனுடைய இதயம் நின்றுவிட்டது, உயிர் போய்விட்டது என்றுதான் மருத்துவ அறிக்கையும் பிரேத பரிசோதனை அறிக்கையும் சொல்லும். இதை விட்டுவிட்டு இதற்கு அரசியல் சாயம் பூசுவார்கள். எல்லோரும் இதற்கு அரசியல் சாயம் பூசுவார்கள். மக்களுடைய குணம் அப்படித்தான் இருக்கிறது. இவர்களை எல்லாம் மாற்ற முடியாது. ஒரு இழப்பு இழப்பு தான். அந்த குடும்பத்திலும் கஷ்டப்படும். மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தார், உற்றார், உறவினர், அக்கம் பக்கத்தில் எல்லோரும் ஒரு நாள் அழுதுவிட்டு வருத்தப்பட்டு அடுத்த நாள் அவங்க பொது பொதுவான வாழ்க்கை முறைக்கு தொடங்கி விடுவார்கள், திரும்பி விடுவார்கள். அவ்வளவுதான். எளிதாக இது கடந்து போய்விடும்.